வணக்கம். துலாம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். பெயர்ச்சி பெறும் நாள் நேரம் ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு குரு பகவான் மிதுன ராசி மிருகசிரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்து துலாம் ராசியான உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து பல வகையான நற்பலன்களை செய்ய இருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகப்பெரிய ஒரு கிரக மாற்றங்களால் முன்னேற்றங்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். ஜாதகமே உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தால் கூட அதிகப்படியான நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் கிரக மாற்றங்கள். துலாம் ராசி என்பது சுக்கிரனின் வீடாகும். இதில் சுக்கிர பகவான் ஆட்சி அமைப்பார். சனி பகவான் உச்சம் பெறுவார். நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன தசா நடக்கிறது என்பதை ஒரு முறை பார்த்து கொண்டால் மிகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நற்பலன்கள் நடப்பது நடந்தே ஆகும். கெடுபலன்கள் விலகுவது விலகியே இருக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பொருத்தமாக இருக்குமா என்றால் கட்டாயமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, ஒரு பலனை சொல்லும்போது அதில் உண்மையும் சொல்லக்கூடிய ராசிகளுக்கு நன்மையும் நடக்கக்கூடிய அளவில்தான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வரும்போது சொல்லக்கூடிய பதிவாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. துலாம் ராசியில் இருப்பது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே தசாவாக இருக்காது. ஏன் கேட்டீங்கன்னாக்கா, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப தசா செவ்வாய் தசா, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா ராகு தசா, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா குரு தசா. தசாக்கள் மாறுபடும் போது உங்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாக்களும் மாறுபடும். வயது வித்தியாசம் கட்டாயமாக இருக்கும். ஆண் பெண் அனைவருக்கும் தொழிலில் முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம், யோகசாலிகளாக வாழலாம், லட்சாதிபதிகளாக வாழலாம், கோடீஸ்வரர்களாக வாழலாம் என்று சொல்லிவிட்டால் ஒரு சிலருக்கு நடக்கும், ஒரு சிலருக்கு படிக்கு பாதியாக பலன்கள் குறையும். அப்படி இருக்கும்போது துலாம் ராசியான நீங்கள் என்ன தசா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கிறது என்பதை ஒரு முறை பார்த்து கொண்டால் பலன்கள் பல மடங்கு நற்பலன்களாக இருந்தால் நடக்கும். சரி, கெட்ட தசாவா இருக்கு, நற்பலன்கள் நடக்காதா? அப்பவும் நடக்கும். ஆனால் லட்சாதிபதி யோகம், கோட்டீஸ்வர யோகம், திடீர் பணக்கார வாழ்க்கை, இது அனைத்துமே உங்கள் ஜாதகத்தில் இருந்து தான் பலன்களை உங்களுக்கு எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்பதை குரு, சனி, ராகு, கேது முடிவு செய்வார்கள். உங்கள் தசா பாதகமாக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது, பாதகமாக இருந்தால் கூட கிரகங்கள் நற்பலன்களை செய்யும். பாதக தசாவா இருக்கா, சரியில்லாத தசாவா இருக்கா, அது எப்படி பாதக தசாவை கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடத்தில் கொண்டு சென்று அதை ஒரு முறை பரிசீலனை செய்து பார்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு மிகவும் தெளிவாக புரியும். சரி, நல்ல தசா நடக்கிறவங்களுடைய வாழ்க்கை குறைபாடுகள் இருக்காது, நன்மைகள் இருக்கும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், சந்தோஷம் பிறக்கும். அதிர்ஷ்டம், நன்மை, ராஜயோகம், எத்தனை நற்பலன்கள் நடந்தாலும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் வரைதான். எவ்வளவுதான் வாழ்க்கையில் நன்மைகள் நடந்தாலும் கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும் வரைதான். எத்தனை வெற்றிகளை நீங்கள் பெற்றாலும் சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும் வரைதான். ஜாதகத்தில் மிகவும் நல்ல தசாவாக நடந்து கொண்டு இருந்தால் உங்களுக்கு குறையில்லாமல் நற்பலன்கள் என்பது நடந்து கொண்டே இருக்கும், கிரகங்கள் மாற்றம் பெறும் வரையில். சரி, ஜாதகத்தில் கெட்ட தசாவாக இருக்கிறதா? கெட்ட தசா உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் நடக்கிறதா? அப்பவும் நற்பலன்கள் கிடைக்கும். சரி, பெரிய அளவில் இல்லாமல் ஓரளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை முடித்துவிட்டு கஷ்டங்களிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். பல வருடங்களாக, பல மாதங்களாக உங்களுடைய கனவுகளாகவோ கடன், நோய், எதிர்ப்பு, சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, வீடு பிரச்சனை, உறவுகள் பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கு இந்த நேரம் சரியான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி செய்தால் முழு வெற்றி கிடைக்கும் என்பது உங்கள் ஜாதகம்தான் முடிவு செய்யணும். ஆனால் இது நல்ல கிரக அமைப்புகள் உள்ள நல்ல காலகட்டம். நல்ல நேரம் என்பது ஆண்டு முழுக்க இருக்காது, பல வருஷங்களாக இருக்காது. நல்ல நேரம் வரும் போகும். அதை காப்பாற்றி வைத்து கொள்ள வேண்டியது துலாம் ராசியான உங்களுடைய பொறுப்பாகத்தான் இருக்கும். குரு பகவான் ஒன்பதிலே அமருவது என்பது அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். சென்ற ஆண்டுகளிலிருந்து எட்டாம் இடத்தில் இருந்தார் இல்லையா? எட்டில் இருக்கும்போது பல வகையான நெருக்கடிகளும், சண்டை, பிரச்சனை, கடன் தொல்லை, காசு பணத்தால் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை, தொழில் செய்தும் வருமானம் இல்லாத நிலை, திருமண தடைகள், வீடு கட்டுறதை பாதியிலே நிற்க வைக்கிறது, வேலையில் வேலை சுமை அதிகரித்தல், குடும்ப சுமை தாங்க முடியாமல் கஷ்டங்களை அனுபவிப்பது, இப்படிப்பட்ட பாதகங்களை உங்களுக்கு கொடுத்திருந்தால் இப்பொழுது நல்ல காலம் பிறந்திருக்குன்னு நினச்சிக்கோங்க. எப்பவுமே துலாம் ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களும் ஒன்றை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கிரகங்கள் நல்ல இடத்துக்கு வருதா, பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்துடணும், கஷ்டங்களிலிருந்து வெளியில் வந்துடணும், துன்பங்களிலிருந்து வெளியில் வரணும். அதுக்காகத்தான் கிரகங்கள் நல்ல இடத்தில் அமர்வது. இந்த நேரத்தில் உங்கள் நீண்ட நாள் கனவுன்னு ஒன்று இருக்கும். நல்ல வேலை சேர்றது, நல்ல வீட்டை கட்டுறது, இல்லை வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கிறது, இல்லை புதுசாக தொழில் தொடங்குறது, இல்லை புதிதாக வியாபாரத்தை தொடங்குறது, கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றது, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு என்று நினைத்தால்தான் முடியும். அதற்கு உண்டான நல்ல நேரம் தான் இது. வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடலாம். குரு பகவான் ஒன்பதிலேயே பல வருஷம் இருக்க மாட்டார். ஒரு வருஷத்தில் அஞ்சு மாதம் இல்லை ஆறு மாதம் மட்டும்தான் மிகவும் வேகமாக நற்பலன்களை செய்வார். குரு பகவான் அஞ்சாறு மாதம் கொடுத்துட்டு அவர் பலன்களை குறைக்க ஆரம்பிச்சிடுவார். அந்த நேரத்தில் நற்பலன்கள் பெரிதளவு இருக்காது. இதை துலாம் ராசியான நீங்கள் சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த நேரத்தில் திருமண தடையாக இருக்கா முயற்சி செய்யுங்க, நல்ல நிலையில் நடக்கும். புத்திர பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா, நல்ல மருத்துவரை பாருங்கள். இறையருள் கட்டாயமாக உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய மனம் சந்தோஷம் அடையும் அளவிற்கு நற்பலன்கள் நடக்கும்.
ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல தசா நடந்தால் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். செய்கின்ற தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். திடீர் தன லாபங்கள் கிடைக்கும். சந்தோஷம் குடும்பத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, நண்பர்கள் இடையிலும் சரி, உறவுகள் இடையிலும் சரி, அதிகப்படியான சந்தோஷமும் மன நிறைவும் நிம்மதியும் கிடைக்கும். சரி, தசாவே சரியில்லாமல் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் நற்பலன்கள் நடக்கும். ஆனால் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்குண்டான வழியை தேடினால் போதும். கடுமையாக உழைங்க. கடுமையாக உழைத்தால் பிரச்சனை ஒரு பக்கம் தீர்ந்துடும். அடுத்த முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த கிரக அமைப்பு நீண்ட நாள் பல வருஷம் அப்படியே இருக்காது. காலங்கள் மாறும்போது கிரகங்கள் ஆண்டுதோறும் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி மாறினால் பலன்களும் மாறும். இதை முழுமையாக உணர்ந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை, உங்கள் குடும்பத்திற்கு தேவையானதை செய்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை தேடினாலே போதுமானது. நற்பலன்களும் உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்ட பலன்களும் வைத்து நீங்கள் நல்லபடியாக வாழலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.